இறந்த ஆன்மா மறுபடியும் எப்படி ஒரு உடலுக்குள்ள போகுது தெரியுமா? என்னடா இது கேள்வியே புதுசா இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது கண்டிப்பா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பத்து முக்கியமான விஷயமும் இந்த காணொளியில இருக்கு. நம்ம எல்லாரும் நம்ம ஒண்ணு நினைச்சா அது நடந்தே ஆகணும் அப்படின்றது நம்மளுடைய பல நாள் ஆசையா இருக்கும். அப்படி நம்ம நினைக்கிறது, நம்ம வேண்டது நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சூட்சமம் இருக்கு. என்னடா எல்லாமே புதிரா இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க? இந்த எல்லா கேள்விகளுக்கான பதிலையும் ஒரு ராமாயண கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ராமர், லக்ஷ்மணர், சீதை வனவாசம் வந்த சமயம் அது. அவங்க ஒரு முக்கியமான முனிவரை தேடி போறாங்க. அப்படி யார் அந்த முனிவர்னு தெரிஞ்சுக்கலாமா? தென்னிந்திய மலைத்தொடர்ல ஒரு பழமையான காடு ஒண்ணு இருந்தது. அந்த காடே பனிமூட்டங்களால மூடப்பட்டிருந்தது. அங்க நிறைய பாறைகள் இருந்தது. அந்த பாறையோட உச்சியில ஒரு முனிவர் ஆழ்ந்த தவத்துல இருக்காரு. அந்த முனிவர் தான் நம்ம காணொளியுடைய கதை நாயகன். அவருடைய பெயர் தான் சரபங்க முனிவர். இந்த சரபங்க முனிவர் சாதாரண மனித பிறவின்னு சொல்லிட முடியாது. தெய்வங்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு உயர்தர ஆன்மான்னு சொல்லலாம். பிரம்மாவால ஆசிர்வதிக்கப்பட்டவர். இவர் மனசுக்குள்ள ஒரு ஆழமான ஏக்கம் உணர்ந்தது. அது என்னன்னா, சிவபெருமான நேர்ல பாக்கணும் அப்படின்றதுதான். சதா சர்வ நேரமும் ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது அவருடைய மூச்சிலேயே கலந்திருந்தது. அந்த மந்திரம் காட்டோட மரங்களை உலுக்கி இலைகளை தாண்டி பறவைகளோட காதுல கூட விழுந்தது. அதனால அந்த காடே அந்த மந்திர ஒளியால மூழ்கி இருந்தது. அவர் ஒரு தீவிர சிவபக்தன். ஒரு குகையில தான் வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த குகைக்கு பக்கத்துல ஒரு நதி இருக்கும். அந்த நதியில இருக்கக்கூடிய நீரை எடுத்து தினமும் சிவலிங்கத்துக்கு பூஜை செய்வாரு. அந்த காட்டுல இருக்கக்கூடிய மலர்களை எடுத்துட்டு வந்து அர்ச்சனை செய்வாரு. அந்த காட்டுல கிடைக்கக்கூடிய பழங்களை எடுத்துட்டு வந்து சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்வாரு. இப்படிப்பட்ட முனிவர் தான் தவத்துல இருக்க ஆரம்பிக்கிறாரு. சரபங்க முனிவருடைய தவம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அவருடைய உடல் அசையாம இருக்கும். அப்படியே அவர் இருக்கிறதுனால அவர் உடம்புல இருந்து வரக்கூடிய சக்தி வாய்ந்த கதிர்வீச்சுகளால அந்த இடமே ரொம்ப புத்துணர்ச்சியோட இருக்கும். வனவாசி யோகிகள் அவரை பாக்குறதுக்காக வருவாங்க, வழிபடுவாங்க. சில பேரு சந்தோஷப்படுவாங்க, சில பேரு பயப்படுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, யாராவது தீய எண்ணத்தோட அவர் முன்னாடி வந்து நின்னா அந்த எண்ணத்தை அவருடைய சக்தி அழிச்சிடும். அப்படிப்பட்டவர் தான் இந்த சரபங்க முனிவர். இவருடைய தவக்கனல் எல்லா இடத்துலயும் பரவ ஆரம்பிச்சது. அப்படி பரவன தவக்கனல் இந்திரலோகத்தை விட்டு வைக்குமா என்ன? இந்திரலோகத்துக்கும் போச்சு. இந்திரனுக்கு பயம் வந்துருச்சு, தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்துரும் அப்படின்னு. பொதுவாவே இந்திரன் தான் ஒருத்தருடைய தவத்தை கலைக்கணும்ன்றதுக்காக அப்சரஸ் பெண்களையும் அனுப்பி பல விஷயங்களையும் செய்வார் இல்லையா? அதே மாதிரி இந்த சரபங்க முனிவருடைய தவத்தை கலைக்கிறதுக்காக அப்சரஸ் பெண்களையும் காம தேவனையும் அனுப்பி வச்சாரு. சரபங்க முனிவர் முன்னாடி அப்சரஸ் பெண்கள் பாட்டு பாடுனாங்க, நடனம் ஆடுறாங்க, நடக்கிறாங்க, என்னென்னமோ செய்யறாங்க. ஆனா சரபங்க முனிவருடைய தவம் கலையவே இல்ல. காமதேவனும் தன்னால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணி பாக்குறாரு. ஆனா சரபங்க முனிவர் கொஞ்சம் கூட அசையவே இல்ல. தன்னுடைய தவத்துல ரொம்பவே உறுதியா இருந்தாரு. அதுல இருந்துதான் சரபங்கர் அப்படின்ற பெயர் அவருக்கு வந்தது. காமதேவனையே வென்றவர் அப்படின்ற அர்த்தம் அதுதான். காமதேவனும் அப்சரஸ் பெண்களும் தன்னுடைய தோல்விய போய் இந்திரன் கிட்ட சொல்லவும் இந்திரனுக்கு பயம் வந்துருச்சு. எப்பவுமே காமதேவனுக்கு தோல்வி வராது, அப்படிப்பட்டவனே தோல்வி அடைஞ்சு வந்து நிக்கிறான், என்னுடைய பதவி என்ன ஆகுமோ அப்படின்னு ஒவ்வொரு நொடியும் பயந்துகிட்டே இருந்தாரு. சரபங்க முனிவருடைய தவ வலிமை கைலாயம் வரைக்கும் போயிருச்சு. சிவபெருமானுக்கு தெரிஞ்சிருச்சு. சிவபெருமானோ அவரை சந்திக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு முடிவு பண்ணாரு. அன்னைக்கு இரவு சரபங்கர் தியானத்துல அமர்ந்திருந்த போது அவருக்கு ஒரு வித்தியாசமான ஒளி ஒண்ணு வந்தது. அதுல இருந்து ஒரு முதுமையான குரல் அசரீரியா ஒலிச்சது. முனிவரே, உலகத்துல தவம் செய்யறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆனா உண்மையான பக்தி சில பேருக்கு தான் இருக்கு. உன்னுடைய மனசுல நான் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. உன்னை நான் சோதிக்க விரும்புறேன், அதுக்கு நீ தயாரா அப்படின்னு கேட்டுச்சு. அடுத்த நொடி முனிவர் கண்களை திறந்து பாக்குறாரு. உடனே அந்த ஒளி மாயமா மறைஞ்சு போயிருச்சு. மறுநாள் காலை வானம் மேகமூட்டத்தோட இருந்தது. பறவைகளுடைய சத்தம் கூட வழக்கத்தினுடைய சத்தத்தை விட வேறுபட்டதா இருந்தது. மரங்களுக்கு ஏதோ ஒரு மர்மமான உணர்ச்சி இருந்தது. பிரபஞ்சத்தோட இயல்பிலேயே சில மாற்றம் இருந்தது. ஏன் சரபங்க முனிவருடைய மனசே சாதாரணமா இல்ல, ஏதோ சில மாற்றங்கள் இருந்தது. அந்த சமயத்துல காட்டு வழியா ஒரு முதியவர் நடந்து வந்தாரு. தோல்ல கிழிந்த பருத்தி துணிகள், ஒரு பிச்சை பாத்திரம், ஒரு குச்சி, சோர்வான கண்கள். இந்த முதியவர் சரபங்கருடைய குகைக்கு பக்கத்துல வந்து பிச்சை கேக்குறாரு. என்னுடைய வயிறு காலியா இருக்கு, எனக்கு ஏதாவது கொடுக்கறியா அப்படின்னு கேக்குறாரு. அந்த குரலை கேட்கவும் சரபங்க முனிவருக்கு நேற்று இரவு வந்த அசரீரி குரல் மாதிரியே ஏதோ ஒரு ரகசிய ஒலி அந்த முனிவர்கிட்டையும் அவருக்கு கேட்டுச்சு. சரபங்க முனிவர் சிந்திச்சு பார்த்தாரு. உடனே அவருடைய குகைக்குள்ள போய் கொஞ்சம் பழங்களும் முந்திரிகளையும் எடுத்துட்டு வந்தாரு. அந்த பிச்சைக்காரரும் அதை சாப்பிட்டாரு.
சரபங்க முனிவருக்கு அந்த பிச்சைக்காரர் அதை சாப்பிடுறத பார்க்கவும் இவ்வளவு நாள் அவர் தவத்துல கிடைக்காத ஏதோ ஒரு தூய்மையான உணர்வு அவருக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறமா அவரு சாப்பிடுறத பார்க்கும்போது மனசுல ஏதோ ஒரு பக்குவம், ஒரு நல்ல அதிர்வை உணர்ந்தாரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த முதியவர் எழுந்தாரு. அவருடைய கண்கள்ல ஏதோ கம்பீரமான கருணையும் கலந்திருந்தது. அவரு சரபங்க முனிவரை பார்த்து சொல்றாரு, நீ உண்மையிலேயே தவசக்தியுடைய அர்த்தத்தை உணர்ந்திருக்க. உனக்கே இங்க உணவு சரியா இல்ல, ஆனா உன்கிட்ட உணவு கேட்டு வந்ததுக்கு அப்புறமா நீ எனக்கு கொடுத்திருக்க பாத்தியா, உன்னுடைய அந்த நல்ல உள்ளத்தை பார்த்து நான் மெச்சி போறேன் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நிமிஷமே அந்த பிச்சைக்காரருடைய முகம் மறைந்து நீல நிறத்தோட முடியில சந்திரன், கழுத்துல பாம்பு, நெற்றியில திருநீற்றம், சக்தியும் கருணையும் ஒன்றா வெளிப்பட சிவபெருமானே காட்சி கொடுத்தாரு. ஆமாங்க, சரபங்க முனிவரை சோதிக்கிறதுக்காக பிச்சைக்காரரா வந்தது சிவபெருமான் தான். சரபங்க முனிவர் திகைத்து போனாரு. இப்படி சிவபெருமான நேர்ல பாக்குறதுக்காக தான் நான் இத்தனை நாளா காத்திருந்தேன் அப்படின்னு அவரை பார்த்ததுக்கு அப்புறமா கண்கள்ல இருந்து கண்ணீர் வடியுது, முகம் மலருது, கைகள் எல்லாம் நடுங்குது. அத பார்த்த சிவபெருமான் சொல்றாரு, உன் பக்திக்கு வரம்பே இல்ல, உன்னுடைய பயணத்தை நீ தொடரலாம். எனக்கும் இன்னும் கொஞ்ச நாள்ல சிவகாமி தேவியோட திருமணம் நடக்க போகுது. ஈரேழு உலகத்துல இருக்கக்கூடிய தேவர்கள், முனிவர்கள், மன்னர்கள் எல்லாரும் அதுல வந்து கலந்துக்குவாங்க. ஆனா என்னுடைய திருமணத்துக்கு நீதான் ஹோமம் வளர்த்து பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இப்படி சரபங்க முனிவர் சிவபெருமான் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறமா அவர் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. சிவபெருமான் கேட்ட மாதிரியே சரபங்க முனிவர் சிவபெருமானுடைய திருமணத்துல போய் கலந்துகிட்டு முறைப்படி ஹோமம் வளர்த்து திருமணம் செஞ்சு வச்சாரு. மறுபடியும் சரபங்க முனிவர் தவத்துல இருக்கிறதுக்கு போகல. ஏன்னா அவருடைய தவமே சிவபெருமான நேர்ல பாக்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ தியானத்துல இருக்காரு. இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா இந்திரனுக்கு பயம் வந்துருச்சு. தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு ரொம்பவே பயந்தாரு. இந்த சமயத்துல சரபங்க முனிவருடைய தவத்தை பார்த்து மெச்சி போன பிரம்மா இந்திரன் கிட்ட சொல்றாரு, இப்படிப்பட்ட சரபங்க முனிவர் பூலோகத்துல இனிமே வாழக்கூடாது, நம்ம கூட தேவலோகத்துல ஒருத்தராதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இந்திரனுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா தங்கிட்ட இருக்கக்கூடிய பதவிய சரபங்க முனிவர் பறிச்சிருவாரோ, அவருக்கு அந்த பதவி போயிருமோ அப்படின்னு பயந்தார். இப்போ பிரம்மாவால ஆசீர்வாதம் பண்ணி நம்மள ஒரு ஆளாவே இருக்க போறாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சில முனிவர்களையும் கந்தர்வர்களையும் கூட்டிட்டு ஒரு பிரம்மாண்டமான விமானத்துல ஏறி சரபங்க முனிவரை பாக்குறதுக்காக பூலோகத்துக்கு வராரு.
அது ஒரு அழகான காலை நேரம். சரபங்க முனிவர் தன்னுடைய குகைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நதியில குளிச்சு சிவபெருமானுக்கு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு வராரு. சரபங்க முனிவர் திரும்பி பாக்குறாரு. வானத்திலிருந்து ஒரு பிரம்மாண்டமான விமானம் ஒண்ணு வந்தது. தேவலோகத்துல இருந்து இறங்கி வருது. வலம்புரி சங்கு முழங்க ஆரம்பிச்சது. தேவர்கள் எல்லாரும் பூமாரி பொழிஞ்சாங்க. இந்திரன் விமானத்துல இருந்து இறங்கி சரபங்க முனிவர் பக்கத்துல வந்தாரு. முனிவரே, உங்களுடைய தவம் ரொம்பவே பெருசு. உங்களுடைய தவத்தால நான் மெச்சி போயிட்டேன். உங்களை தேவலோகத்துக்கு கூட்டிட்டு போக விரும்புறேன். உங்களுக்காக தேவலோக வாழ்வு காத்திருக்கு. பூமியில இனிமே நீங்க இருக்க வேணாம். நீங்க தேவர்களுள் ஒருவர். இப்போவே என் கூட வாங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த சமயத்துலதான் ராமர், லக்ஷ்மணர், சீதை மூணு பேரும் சரபங்க முனிவருடைய ஆசிரமத்துக்கு பக்கத்துல வந்து சேர்ந்தாங்க. அவருடைய ஆசிரமத்துக்கு முன்னாடி ரொம்ப கூட்டமா இருக்கிறத பார்த்த ராமர் லக்ஷ்மணரையும் சீதையையும் கொஞ்ச தூரம் தள்ளி நிறுத்திட்டு அவரு மட்டும் மரத்துக்கு பின்னாடி நின்னு அந்த ஆசிரமத்தினுடைய வாயில்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்துட்டு இருந்தாரு. ராமர் சரபங்க முனிவரை பாக்குறதுக்காக வந்திருக்கிறாரு. சரபங்க முனிவரை கூட்டிட்டு போறதுக்காக இந்திரன் வந்திருக்காரு. இப்போ இந்திரனோட சரபங்க முனிவர் போக போறாரா இல்ல ராமர் சரபங்க முனிவரை பார்க்க போறாரா அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த காணொளிய தொடர்ந்து பாருங்க. இந்திரன் இப்படி கூப்பிடுறது எவ்வளவு பெரிய அழைப்பு தெரியுமா? ஆனா சரபங்க முனிவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அவரு ரொம்ப சாதாரணமா இந்திரனை பார்த்து சொல்றாரு, இந்திரனே, எனக்கு உங்க கூட வரதுக்கு விருப்பம் இல்லை. இப்போ நான் உங்க கூட வந்தேன்னா என்னுடைய பாவ புண்ணியங்கள் எல்லாம் கலைஞ்சதுக்கு அப்புறமா நான் மறுபடியும் பூலோகத்துக்கு வந்து பிறவி எடுக்கணும். அதுக்கு என்னுடைய ஆன்மா விரும்பல. அதனால நான் இந்த பிறவியிலேயே முக்தி அடையணும்னு நினைக்கிறேன். என்னுடைய பிறவிய இப்பவே முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஆன்மா மறு உருவம் எடுக்க வேணாம். இந்திரனே, தேவர்கள் கூட வாழ்றது என்னுடைய விருப்பம் இல்ல. நான் இன்னும் ஒரு உயிருக்காக காத்திருக்கேன். அவர்தான் ராமர். என்னுடைய பிறவி பயன் முழுமையடைய சிவனை மட்டும் பாக்குறது கிடையாது, விஷ்ணு அவதாரமான ராமனையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் இந்திரனுக்கு இன்னும் கொஞ்சம் பதட்டமாயிருச்சு. ராமனா? அவன் மனிதன் தானே, அவனை பாக்குறதுக்கு தவம் எதுக்கு பண்ற அப்படின்னு கேக்குறாரு. முனிவர் சொல்றாரு, ராமருடைய பாதங்கள் எப்போ இந்த ஆசிரமத்துல படுதோ அப்போ அதுவே எனக்கு வைகுண்டத்துக்கு வழிகாட்டும். என்னுடைய உடலை விட்டுட்டு நான் வைகுண்டத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லவும் இந்திரனுக்கு இதுக்கு மேல என்ன பேசன்னு தெரியல. முனிவரை வணங்கிட்டு மறுபடியும் விமானத்துல ஏறி தேவலோகத்துக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த காடு ரொம்ப அமைதியா இருந்தது. மலர்கள் புதுவிதமா மலர்ந்தது. மிருகங்கள் எல்லாம் ரொம்ப அமைதியா இருந்தது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ராமர், லக்ஷ்மணர், சீதை சரபங்கர் இருக்கக்கூடிய ஆசிரமத்தை நெருங்கி வந்துட்டாங்க. ராமர் அழகும் அன்பும் இணைந்த அவதாரம். சீதை தாயை போல ஒளிரக்கூடியவங்க.
லக்ஷ்மணர் பக்தி உருகும் சேவை ரூபம் கொண்டவர். அவங்க வந்த பாதையில காற்று கூட ரொம்ப லேசா வீசுச்சு. அந்த நேரத்துல குகை வாசல்ல சரபங்க முனிவர் நின்னுட்டு இருந்தாரு. அவங்கள பார்க்கவும் அவருடைய விழிகள் பரவசத்தால ஆனந்தமாச்சு. முனிவர் கொஞ்சம் நடுக்கத்தோட ராமரை நோக்கி நடந்து போனாரு. அவரால எதுவுமே பேச முடியல. ராமரை பார்க்கவும் அழுக ஆரம்பிச்சிட்டாரு. என்னதான் ராமர் விஷ்ணுவுடைய அவதாரமா இருந்தாலும் சரபங்க முனிவருடைய தவத்தையும் அவருடைய பண்பையும் பார்த்து மெச்சி போய் அவருடைய கால்லையே விழுந்துட்டாரு ராமர். அத பார்த்த சீதையும் லக்ஷ்மணனும் கூட சரபங்க முனிவருடைய கால்ல விழுந்துட்டாங்க. ராமர் சொல்றாரு, முனிவரே, என் மேல உனக்கு இவ்வளவு அன்பும் பாசமும் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு சரபங்க முனிவர் சொல்றாரு, நீங்க வந்ததே நான் பண்ண பெரிய புண்ணியம், பெரிய பாக்கியம். உங்களுடைய தரிசனம் தான் என்னுடைய தவத்தின் விலை. இனிமே தேவர்கள் என்ன அழைக்கட்டும், என்னுடைய உடல் இந்த பூமிக்கு, ஆனா என்னுடைய உயிர் உன்னுடைய பாதத்துல பாயட்டும் அப்படின்னு சொன்னாரு. அவருடைய பேச்சுல ராமர் மேல அவருக்கு எவ்வளவு பக்தின்னு ஒவ்வொரு நொடியும் தெரிய ஆரம்பிச்சது. ராமர் சரின்னு தலையசைக்க அதே இடத்துல விறகு கட்டையெல்லாம் போட்டு நெருப்பு மூட்டுறாரு. அந்த கட்டைகளுக்கு நடுவுல போனாரு, கண்களை மூடினாரு, மூச்சை நிறுத்தினாரு. பூமியும் நெருப்பும் ஒன்றா இருந்தது. அந்த நீண்ட மூச்சு நிறைவு பெற்றுச்சு. அவருடைய உடம்பு அந்த கட்டைகளோட எரிஞ்சு போச்சு. ஆனா அவருடைய ஆன்மா ஒளியா சுருங்கி வானத்தை நோக்கி போச்சு. வைகுண்டத்துக்கு போய் சேர்ந்துச்சு. சீதையுடைய கண்கள் கருணையா இருந்தது. ராமனுடைய முகத்துல அமைதி இருந்தது. லக்ஷ்மணர் சரபங்க முனிவருடைய ஆன்மா ஒளிய பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டே நின்னாரு. ஜீவ சமாதி அப்படின்றது ஆன்மீகத்துல ஒரு முக்கியமான நிலை. ஜீவன், அதாவது நம்மளுடைய ஆன்மா உண்மையா முக்தி அடைஞ்சு இனிமே மறுபிறவியே எடுக்காத நிலையதான் ஜீவ சமாதி அப்படின்னு சொல்றோம். சாதாரணமா நம்ம ஒருத்தருடைய உடலை புதைக்கிற இடத்த சமாதின்னு சொல்றோம். ஆனா எல்லா சமாதிகளும் ஜீவ சமாதி கிடையாது. ஜீவ சமாதினா உயிரோட இருந்துட்டு தன்னுடைய ஆன்மாவை பூரணமா பிரம்மத்தோட ஒன்றா சேர்த்துட்டு அந்த உடல் வழியா ஆன்மீக சக்திய பிறருக்கு பகிரக்கூடிய நிலையதான் ஜீவ சமாதி நிலை. ஜீவ சமாதி அப்படின்றது உடலை புதைச்சாலோ இல்லைன்னா மடத்துல வச்சாலோ அது ஏற்படுறது கிடையாது. மாறா ஒரு முனிவர் தன்னுடைய ஜீவனை மற்ற பிறவி எடுக்கிற ஒரு வட்டத்திலிருந்து விடுவிச்சு ஆன்மாவை முழுமையா ஒளி வடிவமா மாற்றி மறுபிறவி இல்லாம நிலைக்க வைக்கிறது தான். சரபங்க முனிவருடைய உடல் எரிஞ்சு போயிருச்சு. உடலே இல்லாத போது ஜீவ சமாதி எப்படி அப்படின்னு கேட்கலாம். ஆனா அவருடைய ஆன்மா ஒளி வடிவமா வைகுண்டத்துக்கு போயிருச்சு. அவரு உண்மையிலேயே பிறவிகளுக்கு இறுதி சொல்லிட்டு பரமாத்மாவோட ஒன்றாகிட்டாரு.
அதாவது அவருடைய ஜீவன் தான் முழுமையா சமாதி ஆயிருச்சு. இதுதான் உண்மையான ஜீவ சமாதி. சரீரம் இல்லைனாலும் சமாதி இல்ல அப்படின்ற பொருள் வச்சுக்க கூடாது. ஆன்மாதான் முக்கியம். ஜீவ சமாதி அப்படின்றது உடலை புதைக்கிறது மட்டும் கிடையாது. ஆன்மா பரமாத்மாவோட பூரண ஒற்றுமை அடைஞ்ச தருணத்தை தான் ஜீவ சமாதி. மறுபிறவி இல்லாத அந்த நிலைதான் உண்மையான ஜீவ சமாதி. இதனாலதான் ஒருத்தர் இறக்கும் போது அவருடைய ஆன்மா முக்தி அடையாம பாவ கணக்கெல்லாம் தீர்ந்து கர்ம வினை எப்போ முடியுதோ அது வரைக்கும் இன்னொரு உடலுக்குள்ள போய் மறுபிறவி எடுத்துக்கிட்டே இருக்கும். என்னைக்கு அந்த ஆன்மா சமாதி ஆகுதோ அப்போதான் அவங்களுக்கு மறுபிறவி அப்படின்றது கிடையாது. சிவபெருமானுக்கும் சிவகாமி அம்மைக்கும் திருமணம் செஞ்சு வச்ச இடம் சேலம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஓமலூர் அப்படின்ற இடம்தான். இந்த இடத்துல சரபங்க முனிவர் ஹோமம் வளர்த்து திருமணம் செஞ்சு வச்சதுனால ஹோமலூர் அப்படின்ற வார்த்தை மருவி ஓமலூர் அப்படின்னு வந்துருச்சு. இதே இடத்துலதான் இப்போ சரபங்க முனிவருடைய ஜீவ சமாதியும் இருக்கு. இந்த ஜீவ சமாதி வசந்தீஸ்வரர் ஆலயத்துக்குள்ளதான் இருக்கு. இந்த சரபங்க முனிவருடைய ஜீவ சமாதியில இருந்து வரக்கூடிய அற்புதமான அதிர்வுகளை இன்னமுமே அங்க இருக்கக்கூடிய மக்களால உணர முடியுது. உதாரணத்துக்கு குடும்பத்துல திருமண தடை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கல்வி அறிவு, என்ன ஒரு விஷயத்துல கஷ்டம் இருந்தாலும் இந்த சரபங்க முனிவருடைய ஜீவ சமாதியில போய் மனப்பூர்வமா வேண்டணும் அப்படின்னா அந்த கஷ்டத்துல இருந்தெல்லாம் விடுவிக்கிறாரு அப்படின்னு அங்க போயிட்டு வர மக்கள் எல்லாரும் முழுமையா நம்புறாங்க. கேட்ட வரம் அளிக்கும் சரபங்க முனிவருடைய ஜீவ சமாதிய நம்மளும் வாழ்நாள்ல ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வந்துடணும். இந்த சரபங்க முனிவர் பத்து போதனைகளை சொல்லியிருக்காரு. அந்த பத்துமே நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே தேவையானது. அது என்னன்னு பார்க்கலாமா? ஒண்ணு, உங்களுடைய ஆன்மாவிலிருந்து கடவுளை உணரணும். இரண்டாவது, தியானம் செய்யறது மூலமா நம்ம மனச கட்டுப்படுத்தணும். மூன்றாவது, எப்பவுமே எளிமையான உணவை சாப்பிடணும். நான்காவது, பூமியில உள்ள எந்த உயிரினங்களுக்கும் தீங்கு விளைவிக்க கூடாது. ஐந்தாவது, வழக்கமான பிரார்த்தனைகளை மட்டும்தான் நம்மளுடைய ஆன்மீக பாதைய சரியா அடைய உதவும். ஆறாவது, நமக்கு ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். ஏழாவது, கடவுளுடைய பாதங்கள்ல சரணடையணும். எட்டாவது, நம்மளுடைய பெற்றோரை மதிச்சு அவங்கள கவனமா பராமரிக்கணும். ஒன்பதாவது, நல்ல கர்ம செயல்களை செஞ்சு முக்தி அடைய தர்மத்தினுடைய பாதைய பின்பற்றணும். பத்தாவது, மரண கடவுளான யமனை பத்தி கவலைப்படக்கூடாது. பயம் இல்லாம வலி இல்லாம ஒரு மரணம் நமக்கு வேணும் அப்படின்னா கடவுளுடைய நாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். பாத்தீங்களா, சரபங்க முனிவர் எப்பேற்பட்ட மகான் இல்லையா? தன்னுடைய வாழ்நாள்ல சிவபெருமானையும் பார்த்து மகாவிஷ்ணுவுடைய அவதாரத்தையும் பார்த்தாரு. அவருடைய குறிக்கோள்ல இருந்து என்னைக்குமே அவரு தவறுனதில்ல. அவர் என்ன நினைச்சாரோ அதை நடத்தி காட்டினாரு. அப்பேற்பட்ட ஜீவசமாதியும் அதை தான் அங்க நிகழ்த்திட்டு இருக்கு. அவருக்கு மறுபிறவியே இல்லாம அவருடைய ஜீவனே அங்க சமாதியா இருக்கு அப்படின்னா அது எப்பேற்பட்ட விஷயம் இல்லையா? தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நல்லதை மட்டுமே நினைச்சு மறுபிறவியில இருந்து விடுபட்ட அவரு வாழ்ந்த அந்த இடமும் இப்ப வரைக்கும் அவரை நம்பி வரக்கூடிய மக்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்யுது. இந்திரலோகத்துக்கு போய் வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சும் தனக்கு மறுபிறவியே வேணாம், முக்தி தான் அடையணும் அப்படின்றதுனால உறுதியா இருந்து அவர் அதை செஞ்சும் காட்டினாரு. இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.